அவங்க அரசியல் வந்து எம்ஜிஆரால் வந்தவர்னு ஒரு பேச்சு இருக்குது. நைன்டீன் எயிட்டி டூவில் எம்ஜிஆர் வந்து அவங்கள கொண்டு வந்தாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. எனக்கு வந்து பத்திரிக்கை, அரசியல் எல்லாருமே எனக்கு வந்து இன்ஜஸ்டிஸ் தான் பண்ணியிருக்காங்க, உங்கள் இந்து உள்பட அப்படின்னு என்ன சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒரு காலகட்டம் வரும், மக்கள் என்னை புரிந்து கொள்வார்கள், அப்பொழுது எழுது. அதனால தான் இதெல்லாம் பர்ஸ்டிங் இன் my mind.
அவங்களோட அரசியல் வாரிசு பற்றி உங்ககிட்ட ஒரு சின்னதாக டிஸ்கஸ் பண்ணோம். நீங்கள் அப்படி ரொம்ப அருமையாக ஒரு க்ளூ கொடுத்துருந்தீங்க.
Sir, அவங்களுக்கு வந்து ஒரு நடிகர் மேலே நம்பிக்கை இருக்கு.
இப்போ தமிழில் சமகாலத்தில் நடிச்சிட்டு
சமகாலத்தில் இருக்கார். அவரோட வே ஆஃப் our body language, way he moves with people, ஒரு ஜென்டில்மேன்லி பிஹேவியர், ஒரு பந்தா இல்லை, ஒரு சின்சியர், அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. Want me to name him? அவங்க என்கிட்ட சொல்லிச்சு, he will be right person to join our party அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் அவர் வந்தால் நல்லா இருக்குன்ற.
நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, I don't think is incline, but he will be the right person.
வணக்கம். Black and white Tamil conclave அரசியார் ஜெயலலிதா நிகழ்வில் நம்முடன் அம்மாவின் அறிவுலக நண்பர் நரசிம்மன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எத்தனையோ நினைவுகள். இன்றைக்கு நாங்கள் பெருமையோட ஒரு மாபெரும் தலைவியின் நண்பர் என்று உங்களை எங்களால் அறிமுகப்படுத்த முடிகிறது. அவங்களுடைய நினைவுகளை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்க எங்களுக்காக.
Men may come, men may go, but Lady J J will goes on forever. அவங்கள பற்றி யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா எல்லாமே என்கிட்ட தான் அவங்க நெருங்கி பழகினாங்கன்னு சொல்கிற மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க.
உரிமை உங்களுக்கு இருக்குது சார், இருக்குது சார்.
உரிமை இருக்குது. ஆனால் எனக்கு அந்த ப்ரிவிலேஜும் கிடைக்கல. I was a ரகசிய சிநேகிதன்.
அருமை சார்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து எழுத்தாளர்கள் சொல்லச்சு, she she's also எழுத்தாளர்.
ஓகே.
துக்ளக்கில் கட்டுரைகள் இருக்க, நெஞ்சிலே ஒரு கனல், இலக்கியவாதி. She wanted to be known as இலக்கியவாதி. அன்ஃபார்ச்சுனேட்லி பல ஃபீல்டுகளில் அவங்க மாட்டி சிக்கி இது பண்ணிட்டாங்க. எதையுமே அவங்க வந்து விரும்பி செய்யலை. அவங்க விரும்பின ஒரே இதுதான் இலக்கியம் தான். She wanted to write novels, எழுதணும், புகழ் பெறணும்.
ah
அவங்களுக்கு ஃபேவரட் எல்லாம் மேரி எம் லூக்குன்னு ஒரு ஆங்கில இது. அது என்னென்னா, அவங்க வந்து என்னை சோதிச்சிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியலை. ரகசிய சிநேகிதன் தான்.
ம்
நான் வந்து நாரதகான சபா கிட்ட என் கார்லேருந்து இறங்கிடுவேன்.
ஓ
பூங்குன்றம் வந்து அவங்க காரில் அழைச்சிட்டு போவார்.
ஓ நீங்கள் நாரதன சபாவில் இறங்கி உங்க
ஏன்னா இறங்கிட்டு என் கார்லேருந்து இறங்கிட்டு, ஏன்னா she didn't want anybody to to know me.
ஓ Okay.
என்கிட்ட கூட அவங்க மெமாயிர்ஸை எழுத போகிறேன்.
ஓ
என்கிட்ட எல்லா நங்கவரத்தில் அவங்க மூதாதையர்கள் ஆரம்பித்து, அவங்க ஊர் நங்கவரம்,
ம் கரூர் பக்கத்தில் இருக்கிற
கேரட்டில் நாங்கள், அதுதான் அவங்க மூதாதையர்கள் ஊர். அங்கே ஆரம்பித்து கடைசி சந்திப்பு வரைக்கும் எல்லாம் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓ
இது இப்போ எழுதாத இந்த மாதிரி எண்ணம் யாருக்கு இருக்கும்?
ஓ
என் மேலே வேர்டிக்ட் வந்துடுச்சு, ஏ ஒன் சொல்லிட்டாங்க.
ஓ
நான் வந்து சின்சியராக தான் இருந்திருக்கேன். இந்த எங்கள் பாட்டனார் சம்பாதிச்ச மைசூர் மகாராஜா கிட்ட வாங்கின எல்லாம் வச்சு நான் வந்து இருக்கேன்.
ஓகே
இப்போ நான் என்னோட இதை எப்படி நான் காட்ட முடியும்?
ஓகே.
சொத்து உயில் எழுத போகிறதில்ல, போயஸ் கார்டனுக்கு ஒன்றும் எழுதலை.
ஓ
பிள்ளை குட்டி இருக்குன்னு நிறைய யூடியூப்ல எல்லாம் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஆனால் அப்படி இருந்தால் என்னதான் ம மறைவு வாழ்க்கை நடத்தினா கூட பிள்ளைக்கு சொத்து எழுதாமல் யாரா போவாங்களே?
யாருமே போக மாட்டாங்க.
பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு இந்த காலத்தில் என்னெல்லாம் பண்ணுறாங்க.
ஆ
என்கிட்ட ஒரு நாள் கேட்டாங்க, வேதா நிலையம் ஏன் வேதான்னு பேர் வச்சாங்கன்னா, அவங்க அம்மா பேர் வேதா, வேதா அம்புஜா பத்மா, மூணு சிஸ்டர்ஸ்.
ஓ
அவங்க ஊர் நங்கவரம்
சார், இந்த புக்கை இப்போ எழுது அப்போ எழுதுன்ட்டு ஏதாவது?
சொன்னாங்க.
ஆ ஆ
அதை தான் சொல்ல வரேன். இப்போ ஏ ஒன் அப்படின்னு ஒரு இது இருக்குச்சே என்னை பற்றி. அதனால தான் நான் ஹிந்துவில் என் அருமை தோழின்னு ஒரு தொடர் எழுதிட்டு நான் நிறுத்திட்டேன்.
ஓகே.
ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு காலகட்டம் வரும், மக்கள் என்னை உணர்ந்துப்பாங்க, அந்த அம்மா இருந்தால் இப்படி நடக்குமா அப் இப்படியே சொன்னாங்க.
ஓ, இப்படியே சொன்னாங்களே.
ஏன்னா எனக்கு வந்து பத்திரிக்கை, அரசியல் எல்லாருமே எனக்கு வந்து இன்ஜஸ்டிஸ் தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மீடியா வந்து ஒன் சைடடாகவே இருந்திருக்கு.
ம்
நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிரியாணி சாப்பிட்டு ஒரு ஹெரிட்டேஜ் பத்திரிக்கை ஒரு தனிப்பட்ட நபர் பிரியாணி சாப்பிட்டாருன்னு ஏதோ ஒரு பத்திரிக்கை சொன்னதை வச்சு எழுதலாமா கேட்டாங்க என்ன.
ஓகே.
ஸோ பத்திரிகையாளர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு எனக்கு எதிராக எழுதுச்சு.
எழுது.
இன்னும் பத்திரிகையாளர்களே எனக்கு வேணாம், அவங்க இல்லாமல் எனக்கு ஜெயிக்க தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் இந்து உள்பட அப்படின்னு என்ன சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒரு காலகட்டம் வரும், மக்கள் என்னை புரிந்து கொள்வார்கள், அப்பொழுது எழுது. அதனால தான் இதெல்லாம் bursting in my mind.
மன்மோகன் ஹிஸ்டரி will judge மீன்னு சொன்ன மாதிரி.
யா, எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஜஸ்வந்த் சிங் வந்து union B J P leader, has come down to Tamil Nadu, Chennai. Taj கொரமாண்டலில் இருந்து மூணு நாளாக அப்பாயின்மெண்ட் கேட்டுருக்கார், கிடைக்கல. என்னை வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க விஷயங்கள். நான் வந்து என்றைக்குமே அப்பாயின்மெண்ட் கேட்கவே மாட்டேன். ஏன்னா I know அது வந்து நான் வந்து எதையுமே ப்ரொமோட் பண்ணிக்கல. என்ன ரகசிய சிநேகிதன் தான்.
ஓகே.
சச்சிமா இவ சொன்னாங்க நிறைய விஷயங்கள் அவங்க பற்றி சொல்லுவாங்க.
ஆமாம்.
நான் சைலண்டாக அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா அவங்க விஷயம் அவங்க சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் மக்களுக்கு வந்து அவங்க வந்து என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் அவங்களுக்கு தெரியலை. முதல் நைன்டி ஒனில் வந்தபோது அந்த பவர் அது வந்து அவங்களுக்கு புதுசாக இருந்தது. ஸோ கண்ட்ரோல் எப்படி பண்ணது கொஞ்சம் இது தானே. ஆனால் செகண்ட் டேர்மில் she realised triple V, Veerappan, Veeranam, video.
S. ஓ
அப்பவும் கேட்டாங்க, நான் இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேன் மூணு இது, I was sincere in my second term, why did people throw me?
ஓ, இந்த மூணையும் அவங்க வந்து ரொம்ப பெருசாக மதிச்சு.
பெருசாக மதிச்சாங்க, பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ ஓ
இந்த இடத்துல ஒரு சம்பவம் சொல்ல விரும்புகிறேன். சென்ற இதில் வந்து அந்த மேடம் வந்து சினிமா செட்டில் யாருடைய சண்டை போட்டிருக்காங்களான்னு. I will tell you one incident.
கே பாலச்சந்தர் அவர் வந்து மேஜர் சந்திரகாந்த்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் வந்து she was booked as heroine. ஆனால் midway she had acted in four or five scenes only. அந்த நேற்று நீ சின்ன பாப்பா அந்த பாட்டு அதில் நடிச்சிருந்தாங்க.
அந்த
சடனாக Balachander called her and said, ரெடியா இருமா, you are committing scene. She was stunned. என்ன யுவர் கேரக்டரே சொல்லலை நீங்கள், நான் ஹீரோயின் ஆயிரத்தி ஒருவன்லாம் நடிச்சிருக்கேன்.
ஓ, ஆயிரத்தில் ஒருவனுக்கு பிறகுதான் இது மேஜர் சந்திரகாந்த்.
ஆமாம், மேஜர் சந்திரகாந்த் ஒரு மறு சைமல்டேனியஸ் பெரிய படம்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே, பண்ணியிருக்காங்க.
ஸ்ரீதரில் ஸ்ரீதர் படம்லாம் பண்ணியிருக்கேன். You call me, you book me as heroine for A V M Rajan, suddenly you say I should die tomorrow. Sister role மாற்றுறீங்க ஹீரோக்கு, நாகேஷ் ஹீரோ அவனோட சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. What is this?
Injustice.
You didn't tell me the story properly. இது அவங்களே நரேட் பண்ண இன்சிடென்ட், எனக்கு தெரியாது இது. அப்போ பாலச்சந்தர் சொன்னாராம், it is the director's prerogative to character as and when he pleases.
oh, Okay.
Okay director, but ensure that you don't come to me again offering roles.
அதுக்கப்புறம் அவங்க நடிச்சதே இல்லைல்ல
நடிச்சதே இல்லை. அப்புறம் இந்த வீடியோன்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்தது. அந்த டூ தௌசண்ட் சிக்ஸில் அந்த வீடியோ இது பைரசிக்காக இவங்க எல்லாம் டெலிகேஷன் வந்தாங்க.
வீடியோ பைரசி.
பாலச்சந்தரும் அந்த டெலிகேஷன் இருந்தார். அவர் தான் அப்பாயின்மெண்ட் கேட்டார். She told me same words. I could have easily said it is a chief minister prerogative to meet people who and மறக்கவே இல்லை.
ஆனால் அப்போ சொன்னதை அவங்க மறக்கவே இல்லை.
அதுதான், she is not vengeful, but she will never forget.
ah, forget,
அது if you rub her on the wrong side, she won't punish you, but she will just avoid you.
never forget.
She won't come to you again. நான் I was very careful. அவ்வளோ பெரிய லீடர். நான் செல்ஃபோன் இன்சிடென்ட் சொன்னேன் இல்லையா, என்னை மறந்து செல்ஃபோன் எடுத்துட்டேன்.
ஆமாம், ஓகே
ஸோ she was என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. She tempted me. இப்போ ரவி பெர்னார்டுக்கு ஒரு எம்பி போஸ்ட் கிடச்சது இல்லையா, first it was offer to me.
ஓகே. ஆ, ஆமாம். O, உங்களுக்கு
She offer எனக்கு. நான் சொன்னேன், இப்போ உங்ககிட்ட உட்காந்து சிரித்து பேசுகிறேன், எம்பியாக இருந்தால் உட்கார முடியும் பேச முடியுமா?
beautiful sir.
She enjoyed it.
It shows your character sir.
Yeah, நான் வந்து உங்ககிட்ட ஆலோசனை சொல்கிறேன், இன்னும் பல இன்சிடென்ட் சொல்கிறேன். Why I was able to penetrate through the iron curtain. எல்லாருக்கும் தெரியாது.
Yeah,
இந்த ஏழு வருஷத்தில் இவன் யார், இவன் சும்மா ஜே பற்றி பேசிட்டு உட்காந்துருக்கான்னு தெரியும்.
ஆ,
I gave her solace, I gave her strength.
அவங்க பதவி கொடுத்து மறுத்த வெகு சிலர்ல நீங்களும்
மறுத்த இது ஸ்வேரிங் இன் அன்னைக்கு எனக்கு சோக்கும் சசிகலா மேம்க்கும் நடுவில் இடம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓ,
ஏன்னா I was her complete companion then.
Okay.
So she was surprised that I didn't occupy that.
But அந்த இடம் காலியா இருந்த மாதிரி ஒரு ஞாபகம்.
அந்த சீட் எனக்கு தான்.
ஓ, நீ உங்
நான் எங்கள் அப்பா வந்திருக்கார் பின்னாடி, சித்ராலயா கோபு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண, அவர் பின்னாடி உட்காந்து நான் முன்னாடி உட்காந்து.
ஓ
She asked me how
sir, எல்லாருக்கும் என்ன சர்ப்ரைஸ்னா பதவியேற்பு விழால ஒரு இடம் காலியா இருக்கு, அந்த இடம் ஏன் காலியா இருந்ததுங்கிறதுக்கு நீங்க நிக்க
காலியாக இருக்கு. அது என்ன சொன்னாங்கன்னா, மாலதி ரேங் மீ, அப்போ சீஃப் செக்ரட்டரி, அவ she was take ஸ்வரிங்கன்னா அவங்க தான் பார்த்தாங்க.
சிஎஸ். எஸ்.
ஏழு வாட்டி ஃபோன் பண்ணாங்க மாலதி.
ஓ,
முன்னாள் ஈவினிங் காலையில் நாலு மணிக்கு பண்ணாங்க.
Madam is expecting you, please do come.
ஆக்சுவலாக அந்த அளவுக்கு அம்மா உங்களை புரிஞ்சிருக்காங்க, நீங்க வரமாட்டீங்கன்னு.
புரிஞ்சிருக்காங்க. ஷி ஆனால் பல வரமாட்டேன்னு தெரிஞ்சுட்டு she kept on.
ஆ
இது நான் என்ன பண்ணேன், I had a smoke screen. ஏன்னா எங்கள் ஆஃபீஸ் பாசஸ்க்கு பின்னாடி சீட்டு, நான் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்தா அவங்க நாளைக்கு நான் ஆஃபீஸ் போகணும்ல.
ஓகே. இல்லை சார், அந்த இடம் ரொம்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல அந்த ரெண்டாவது இடங்கிறது.
அது நம்பர் டூ.
Yes sir.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாலதி கிட்ட என்னோட தனிப்பட்ட நண்பர், என்னோட ஆன்மீக நண்பர், என்னோட அரசியல் நண்பர்.
ஓ சார், நீங்கள் அவ்வளவே சொல்ல வேண்டாம்.
ஆ நடுவில் நம்பர் டூ.
சசிகலா அம்மாவுக்கும் சோவுக்கும் நடுவில் ஒரு இடம் ஒருத்தருக்கு கொடுக்கப்படுதுன்னா அவர் யாருங்கிறத தமிழ்நாடு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சு.
ஆ தெரியும். அப்போது நான் வெளியில் சொல்ல முடியாது, அவங்க சொல்லலாம்.
Yes sir.
அவங்க தான் அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. நான் வந்து என்றைக்குமே எங்கள் ஹிந்துவில் இருந்துட்டு நான் சொல்லலை.
நீங்கள் எங்கே சார் அப்பாவோட பின்னாடி போய் உட்காந்து தனையனா போய் உட்காந்துட்டீங்க?
அப்பாவோட பின்னாடி அடுத்த ரோவில் உட்காந்தேன். எங்கள் அப்பா வந்துடுது. அது கூட எங்கள் அப்பாவுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அப்பாவுக்கும் கொடுத்துருங்க, எனக்கு அனுப்பினாங்க. நான் அதை ஸ்மோக் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணல, அவர் பக்கத்தில் உட்காந்துட்டேன்.
ஓகே
ஸோ அப்பாவால் நாங்கள் வந்தேன் தான் சினிமாக்காரங்களாம் நடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே. அவங்க பாசும் அப்படி தானே நினைக்கிறேன்.
எங்கள் பாஸ் அப்படி தான், அவள் அப்பா ஃப்ரெண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கா, அதனால. ஆனால் உண்மை எனக்காக தான் அந்த சீட்டு காலியாக இருந்தது.
ஓகே.
அதை நான் வெளியில் சொல்லலை. ஏன்னா அது அதுதான் நம்பிக்கை. இப்போ வந்து இன்னைக்கு மெமோயர்ஸ் நான் எழுத போகிறேன்னா அது அவங்க அப்ரூவலோட. எத்தனையோ எழுத்தாளர்கள் உங்கள் மெமோயர்ஸ் எழுதணும்னு சொல்லி வந்து தேர் அப்டர் ம்
இல்லை சார், சோ சார் ஒரு நல்ல நண்பருங்கிறது தெரியும் சார். ஆனால் இந்த சம்பவத்தின் மூலம் நீங்கள் எவ்வளோ முக்கியமான நண்பராக இருந்திருக்கீங்கன்றதை எங்களால் உணர
அது அதுதான் சோ சார் உலக பிரசித்தி.
ரொம்ப சார்
நான் வந்து ரகசிய சிநேகிதன்.
சிநேகிதன்.
அது எனக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது அவங்களுக்கு.
எஸ்.
இப்போது சோ சாரே ஒரு நாள் எங்கள் ஹிந்து பாசஸ் கிட்ட சொன்னாங்க, யார் இப்போ உங்கள் ஆஃபீஸில் யாரோ அவங்க அது ஜெயலலிதாவோட அடிக்கடி மீட் பண்ணுறாராம், இது சொல்கிறாராம், அது சொல்கிறாராம், ஊசி அப்படின்னாலும் அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு தான் அந்த
ஆனால் நான் மர்ம நான் மர்ம மனிதனாகவே இருந்தேன். அதனால தான் அவங்க என் மேலே முழு நம்பிக்கை வந்தது. Not a single அடி எங்கள் வீட்டிலே தெரியாது.
ஓகே.
ஒரு வாட்டி கொடநாடு போயிருந்தாங்க. கொடநாட்டில் வந்து அன்னைக்கு, அதாவது டூ தௌசண்ட் எயிட்டு அவங்க சஷ்டியப்த பூர்த்தி முன்னோட அப்போ கொடநாடு போயிருந்தாங்க.
ஆ
திடீர்னு ராத்திரி நான் டியூட்டி முடிச்சுட்டு வரேன். அன்னைக்கு ஏர்லியாக வந்துட்டேன். ராத்திரி ஒரு பத்து பத்தரை இருக்கும். வாசலில் பெல் அடிக்கிற திறந்து பார்த்தா கார்த்தி, போயஸ் கார்டன் கார்த்தி வந்திருக்கார்.
ஓ ஓகே.
கொஞ்சம் வெளில வரீங்களா அப்படின்னா. ஸோ நான் வெளியில் போனேன். எங்கள் ரோடு கொஞ்சம் டெசோலேட்டாக இருக்கும், அமைதியாக இருக்கும். போனேன். Ma'am wants to talk to you, phone கொடநாட்டிலேருந்து கேட்டால், I I felt like talking to you.
ஓ
ரொம்ப இதுவாக இருந்தது. You know where I am sitting? I am sitting at Kodanad cliff. இங்கேருந்து லேண்ட் அப்படியே ஸ்லைட் ஆகுது. ஸ்லைட் அப்படின்னா அது பக்கம் ஒரு காடு, அது பின்னாடி Mysore. I can see Mysore lights from here அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி உங்க வந்து லைஃப் ஒவ்வொரு இதையும் இதெல்லாம் கன்ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கன்ஃபைட் பண்ண ஆள் இல்லை. அவங்க வேவ் லெங்க்த்துக்கு ஆள் இல்லை.
ஆ
அந்த வேவ் லெங்த் இருக்கிற ஆளை என்ன ப நீங்கள் அறிவார்ந்த நண்பர்னு போட்டதே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
நான் உங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பதிவு பார்த்தேன் சார். அவங்களோட அரசியல் வாரிசு பற்றி உங்ககிட்ட ஒரு சின்னதாக டிஸ்கஸ் பண்ணோம். நீங்கள் அப்படி ரொம்ப அருமையாக ஒரு க்ளூ கொடுத்துருந்தீங்க.
ச சட்டிலாக சொல்கிறேன்.
ஆ, சட்டிலாக இப்பவும் அப்படியே சொல்லு.
அவங்களுக்கு வந்து ஒரு நடிகர் மேலே நம்பிக்கை இருந்தது இல்லை.
ஓ,
ஏதாவது அவங்க என்ன, அவங்க அரசியல் வந்து எம்ஜிஆரால் வந்தவர்னு ஒரு பேச்சு இருக்குது. நைன்டீன் எயிட்டி டூவில் எம்ஜிஆர் வந்து அவங்கள கொண்டு வந்தார். ஆனால் உண்மை அது இல்லை. அதற்கு முன்னாடியே அவங்க அரசியலில் தீவிரமாக துக்ளக்கிலலாம் கட்டுரை எழுதியிருந்தாங்க.
எழுதிட்டு இருந்தாங்க.
எல்லாத்த பற்றியும் எழுதுவாங்க. வடகலை தென்கலை சண்டையை பற்றிலாம் எழுதியிருக்காங்க.
எழுதி,
அவங்க வந்து நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் சிக்மகளூர்னு பை எலெக்ஷன் நடந்தது.
ஆமாம்,
செவன்ட்டி செவன் தௌசண்டில் ஓட்டில் இந்திரா காந்தி ஜெயித்தாங்க.
இந்திரா காந்தி அம்மா ஜெயிச்சாங்க.
அப்போது admk பேக்டர் கம்ப்ளீட்லி. முஸ்லி பித்தன் ஒருத்தர் போய் அங்கே போய் கேம்பெயின் பண்ணி டே அண்ட் நைட் பண்ணி, அவர் தான் காங்கிரஸ்காரங்க கூட அப்படி பண்ணலை, அவர் பண்ணார். Indira Gandhi was so moved. தன்னோட ரிஸ்ட் வாட்ச் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணாங்க.
முசிறிப்புத்தனோட நண்பர் துரைக்கரன் எங்கே இருக்கார்?
ஓ, அந்த முஸ்லி பித்தன் வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு.
ஆமாம் சார். ஓகே,
ஆனால் என்ன ஆச்சுன்னா, அவங்க பார்லிமெண்ட் போயிட்டு உடனே again Janata government dismissed from the Rajya Sabha and sent to jail.
yes
அப்போ வந்து she said you will fall like pack of cards அப்படின்னு சொன்னாங்க.
yes
அப்போ வந்து செவன்டி நைனில் ஜூனில் பை எலெக்ஷன் ரெண்டு தமிழ்நாட்டில் வருது. ஒன்று தஞ்சாவூர், மற்றொன்று நாகப்பட்டினம்.
ம்
அப்போ இந்திரா காந்தி என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, சிக்மகளூர் எடுத்துட்டாங்க, Shah commission it is nearing climax, இப்போ நம்ம எம்பியாக இருந்தால் தான் பிழைக்க முடியும், ஒரு வாட்டி ஆக்ஷன் எடுத்துட்டாங்க நம்ம போகலான்ட்டு எம்ஜிஆருக்கு தூது அனுப்புகிறாங்க, நான் தஞ்சாவூரில் நிற்கலாமா அப்படின்னு.
S ம்
ஓ எஸ், அதுக்கு என்னன்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் மூட்டை முடிச்சோடு ரெடி ஆகிட்டாங்க இந்திரா காந்தி. அப்போ வந்து கலைஞர் வந்து நானும் நிற்பேன் அப்படின்றார். அப்போ வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டார் எம்ஜிஆர். கலைஞர் நிற்கிறார் சொன்ன உடனே ஆல் the ministers, Veerappan, பாவு சண்முகம், எல்லாரும் சொல்லு வேணாம், இந்திரா காந்தி நிற்க வச்சிங்கன்னா மொரார்ஜிக்கு அதிருப்தி வரும், மொரார்ஜி ஏற்கனவே வார்ன் பண்ணியிருக்கார் உங்களை, அதனால அதிருப்தி வரும், இந்திரா காந்தியை பேக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் வாஸ் அட்டர்லி கன்ஃபியூஸ். இது நடந்தது nineteen seventy nine, just before.
Yes sir.
இல்லை, அவங்க ஜெயலலிதாவோட டச்சே இல்லை. அப்போ அவங்க கட்டுரையெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. நைன்டீன் செவன்ட்டி நைனா எயிட் நைன்டீன் எயிட்டியில் கூட அவங்க சினிமாவில் நடித்தாங்க, நதியை தேடி வந்த கடல்.
கடல்.
ஸோ இந்த டைமில் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்க்குறதே இல்லை. திடீர்னு ஒரு நாள் வந்து கார் டிரைவர் இதுக்கு போகச்சே, ஆர்காட் ரோடு போச்சு, போயஸ் கார்டன் போ, சடன்னாக he went there. இந்த ஜெயலலிதா கிட்ட இந்த தன்னோட ப்ராப்ளம் சொல்கிறாரு. இந்திரா காந்தியை பேக் பண்ணால் மொரார்ஜி கோவம் வருது, இங்கே இந்திரா காந்தி நிற்க ஆசைப்படுறாங்க, கலைஞர் நிற்கிறேன்றாரு, எங்கள் பார்ட்டியில் எல்லாரும் வேணான்னு சொல்கிறாங்க, What you சேன்?
வேணாம்.
அப்போ ஜெயலலிதா சொல்கிறாங்க, whether you back her or not, அவங்க நிச்சயமாக she is back with a bang. இந்த பார்லிமெண்ட் ஆறு மாதத்துக்கு மேலே நிற்காது, Indira Gandhi will come back, mid term polls is imminent, நிற்க போகிறாங்க. இந்த டைமில் அவங்களோட பகைச்சிக்காங்க, don't rub her on the wrong side, back her, support பண்ணுன்னு சொல்கிறாங்க.
இவர் டைலமால கடைசியில் என்ன ஆகுது, மினிஸ்டர் சொல்கிறத கேட்டு இது பண்ணிடுறாங்க, ஃபியூரியஸாக போயிடுறாங்க இந்திரா காந்தி. அப்போ தான் அவங்க ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. என்ன விடுறாங்க? எதிரியாக இருந்தாலும் கருணாநிதி நிலையாக இருக்கார், நண்பராக இருந்தாலும் இவர் நிலையில்லாமல் இருக்கார் சொல்லி சொல்லிட்டு இது பாருங்க, சிங்கார வடிவேல்னு ஒருத்தரை நிற்க வைக்கிறாங்க தேர்தலில். அவர் ஜெயிச்சிடுறாரு. ஆனால் இந்திரா காந்தி உறவு நார்மலாக இல்லை, they are drifting apart.
இல்லை sir,
அந்த டைமில் மொரார்ஜி அரசு கவுர்றது, சரண் சிங் மந்திரி சபை. அப்போ சரண் சிங் மந் மந்திரி சபையில் admk சேரணும் அப்படின்னு மந்திரிகள்லாம் சொல்கிறாங்க. M G R again in dilemma. Aravind Bala பையனும் சத்யவாணி முத்து யூனியன் மினிஸ்டரில் சேரலாம் அப்படின்னு இருக்காங்க. Jayalalithaa says no. Election Charan Singh ministry கவுக்க போகிறாங்க இந்திரா காந்தி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கவுந்துரும். அதுக்கப்புறம் ஸ்கைலேப்னு ஒன்று விழுந்தது. அப்போ ஸ்கைலேபுக்கு முன்னாடியே ஜனதா கவர்மெண்ட் விழுந்துரும். Don't back, you just maintain neutrality or walk out அந்த மாதிரி சொல்கிறாங்க. காலை நைட்டு ஆறு மணிக்கு ஓட்டிங், சரண் சிங் மினிஸ்ட்ரி கவுக்க போகிறாங்க இந்திரா காந்தி. காலையில் பத்து மணிக்கு போய் ஸ்வேரிங் இன் அரவிந்த் பாலா பையனோடு சத்யவாணி முத்தும். அகைன் பேக் ஃபயர்ஸ். ஏக் தின் கா ராஜான்னு சொல்கிறாங்க எல்லாரும், நார்த்து கிண்டல் பண்ணுறாங்க admk. அப்போ தான் எம்ஜிஆருக்கு முழிப்பு வருது. நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் சரியாக கைட் பண்ணல, அம்மு அம்மு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பொலிட்டிக்கல் விஷன் இருக்குது.
ஒரு பொலிட்டிக்கல் விஷன்
எல்லாரும் சொல்கிறாங்க எம்ஜிஆர் இல்லைன்னா இல்லை.
இல்லை.
She was guiding him. English ஃபைல்ஸ்லாம் அங்கே போச்சுங்க, அது அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எம்ஜிஆர் புரியாதெல்லாம் நான் விளக்குவேன் அப்படின்றது.
ஓ
ஏஷியாடில் ரெண்டு பேரும் ஒன்றா தானே உட்காந்தாங்க, இந்த பக்கம் ஜானகி, இந்த பக்கம் ஜெய.
ஆமாம் சார்.
ஸோ தேவர் ஆல் இது நம்ம மீடியா கிளப்பி விடுறது தான் வாரிசு.
சார் அந்த வாரிசு. ஆமாம் சார்.
வாரிசு என்னன்னா, she had an actor, you want me to name him? I don't.
நீங்கள் நீங்கள் விருப்பப்பட்டா வரட்டும் சார்.
புக்கில் வரும் பார்த்துக்காங்க.
ஓகே.
ஒரு ஆக்டர் வந்து
இப்போ தமிழில் சமகாலத்தில் நடிச்சிட்டு ஓகே சார்.
சமகாலத்தில் இருக்கார் இப்போ இருக்கிற இதில். அவரோட வே ஆஃப் our body language, way he moves with people, ஒரு ஜென்டில்மேன்லி பிஹேவியர், ஒரு பந்தா இல்லை, ஒரு சின்சியர், அது அவங்கள ரொம்ப பிடிச்சது.
ஓகே.
நாங்களே அவரை பற்றி பேசியிருக்கோம், எங்கள் மீட்டிங்ஸ்லாம் அவரை பற்றி பேசியிருக்கோம்.
ஓ ஓ
அவங்க என்கிட்ட சொல்லிச்சு, he will be right person to join our party அப்படின்னு சொன்னாங்க அந்த நடிகர்.
ஓ அந்த நடிகர் கட்சியில்
ஆமாம் சரி, ஆனால் I don't think is inclined அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ
ஏன் அவங்க கேட்டாங்களா இல்லையா தெரியாது தெரியாது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு I don't think is inclined but he will be the right person அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே நிறுத்திட்டாங்க.
தெரியாது. ஆனால் அவருக்கு வந்தால் நல்லா இருக்குன்ற ஒருவேளை அவர் வந்திருந்தா அந்த மாதிரி எதுவும் சொன்னாங்களா சார்? வந்திருந்தா அவங்கள
வந்திருந்தா நிச்சயம் அவரை இதாக இருக்கும்.
ஆ
இந்த கேஸ் விஷயம் லாஸ்ட் மீட்டிங் அதுக்கு முன்னோட இந்த டிஸ்கஷன் வந்தது, இந்த வாரிசு.
சார் அவர் விடாமுயற்சியோட பைக் ரேஸ்லையும் கார் ரேஸ்லையும் இருக்காரு, அரசியல் ரேஸ்க்குள்ள வரல.
Okay sir.
நீங்க குறிப்பிடுகிற நடிகர். Thank you sir, thank you.
அம்மா பச்சை கொடி காட்டிட்டாங்க, அவர் வரல, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
Okay sir, nice talking. Thank you sir, thank you.
ஓகே.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆ.
தொடர்ந்து நம்ம வேறு அமர்வுகளில் இதை பேசலாம் சார்.
பேசு சந்திக்கலாம். நான் மேடம் வந்து நீ பேச ஆரம்பிக்கலாம், எழுத ஆரம்பிக்கலாம்னு சொன்ன காலம் வந்தாச்சு.
ஆ வந்துருச்சு சார், நிச்சயமாக வந்துருச்சு.
வந்தாச்சு. ம். ஸோ இவ்வளோ நாள்
ஏன்னா அப்படி ஒருத்தங்க இல்லையென்று உணர்றதுனால தான் நாங்களுமே இவ்வளோ பெரிய
இத்தனை நாள் நான் இதை எழுதியிருந்தேன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, ஏதோ விடுறாங்க அப்படின்னு.
ஆமாம் சார்,
இப்போது அவங்க கொடுத்த டைம் வந்ததால் நான் பப்ளிக்காக சொல்கிறேன்.
நிச்சயமாக சார்.
என் நூலில் வந்து எல்லாம் இருக்கும், எல்லா உண்மைகளும் இருக்கும்.
இருபத்தி நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நூல் வெளியே வரும்.
நூல் வரும்.
நிச்சயமாக சார்.
நன்றி.
இவ்வளவு நேரம் எங்களோட நேரத்தை செலவிட்டு மிகவும் யாருக்கும் தெரியாத அல்லது பலரும் அறியாத ஒரு மென்மையான பலாச்சுளை போன்ற அனுபவங்களை பகிர்ந்து கொண்டோங்க.
நான் நானும் அதான் சொல்ல விரும்புகிறேன். திராவிட சித்தாந்தம் வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கண்ணியம் அண்ணா காலத்தில் இருந்தது, கடமை எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது, கட்டுப்பாடு இந்த அம்மா கிட்ட தான் இருக்குது, வேறு யார்கிட்டையும் இல்லை. சுய கட்டுப்பாடு. அதனால தான் அவங்களால இவ்வளோ கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னா அந்த கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு.
தொடர்ந்து நம்ம வேறு மிக்க நன்றி சார்.
சரி, நன்றி.